இப்பொழுது ஈசாக்குக்கென்று நன்மை பெண்ணை பார்க்கும்படி போகிறான். போகும்போது வேண்டிக் கொள்ளுகிறான். அதே போல காரியங்கள் நடக்கிறது. இப்பொழுது ஈசாக்கு ஈசா ரெபெக்காள் வீட்டுல போய் ரெபெக்கால பேசி இப்ப ரெபெக்கால கையோட கூட்டிட்டு வரணும். ரெபெக்கால போகிறேன் என்று கிளம்பிட்டான். ஆனா ரெபெக்காலுக்கு இதுவரை யார தெரியாதுன்னா ஈசாக்கை பத்தி தெரியாது. அன்னைக்கு வாட்ஸ்அப் கிடையாது, வீடியோ கால் கிடையாது, போட்டோ கிடையாது. இன்னைக்கு எத்தனை போட்டோ பார்த்தாலும் டைரக்டா பார்த்தா தான் ஓகே சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா புறப்பு உடனே புறப்பட்டா. வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஒரு பத்து நாள் இருந்துட்டு போட்டோம். ரெபேக்கா சொல்றா, பத்து நாள் இல்ல, எனக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்குது. வீட்டில இருந்து புறப்பட்டு இப்பொழுது ஈசாக்கு இருக்க இடம் வரையிலும் எவ்வளவு நாள் பிரயாணம்னு தெரியல, வழியில எத்தனை பேரை பார்த்திருப்பான்னு தெரியல. ஆனா யாரை பார்த்தோம் ரெபேக்கா கேட்கல, இவர் தானா, இவர் தானா, இவர் தானா, இவர் தானா. ஆனா ஈசாக்க பார்த்ததும் கேட்கிறா, இது யாரு, இது யாரு? ஈசாக்கு இதுவரை பார்த்தது கிடையாது, ஈசாக்கு போட்டோ பார்த்தது கிடையாது. ஆபிரகாமின் குமாரன் அது மட்டும் தெரியும். ஈசாக்கு எப்படி இருப்பார், அவருக்கு மூக்கு எப்படி இருக்கும், கண் எப்படி இருக்கும், வாய் எப்படி இருக்கும், அவருக்கு என்ன கலரு, என்ன ஹைட்டு, ஒண்ணுமே தெரியாது. மூன்று நாட்கள் பிரயாணம் இருந்துக்கலாம். இந்த மூன்று நாட்கள் பிரயாணத்துல ஈசாக்கு மட்டும்தான் பார்த்திருப்பாளா? இல்ல, பல கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருப்பா. ஆனா யாரை பார்த்தும் கேட்காதவள் ஈசாக்க பார்த்து இவர் யாரு? அப்ப கூட போனவர் சொல்றாரு, இவர் தான் என் எஜமான். உனக்குன்னு ஆயத்தமாக்கப்பட்ட நன்மை இதுதான், உனக்காக ஆயத்தமாக்கப்பட்ட அந்த பெரிய நன்மை இதுதான். ஆமே, ரெபெக்காலே உன்னால தனியா கண்டுபிடிக்க முடியாது. ரெபெக்காலுக்கு ஈசாக்கை குறித்த இவ்வளவு பெரிய பிக்சர் எப்படி உண்டாச்சுன்னா, கூட போன வேலைக்காரன். அதே போலதான் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையை நான் சரியா பார்க்கணும்னா பரிசுத்த ஆவி எனக்கு மிக மிக அவசியம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல கேட்கிறீங்க, காத்திருக்கிற எனக்கு அந்த ஆவியை ஊற்றுவீராக. ஹல்லேலூயா. பாருங்க, பேதுருவை மீன் பிடிக்கிறது விட்டுட்டு மனுஷனை பிடிக்கிறோன்னு அழைச்சிட்டார். ஆனா அழைச்ச உடனே கர்த்தர் பயன்படுத்தவில்லை. ஒரு ஸ்திரீக்கு முன்னாடி அவனால நிக்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆண்டவர் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? எடுத்து போய் மனுஷனை பிடின்னு சொல்லல, நீ போய் காத்திருந்தாரு. உன்னை குறித்த ஒரு தேவ திட்டம் இருக்கிறது, உன் வாழ்க்கையில நிறைவேற வேண்டிய காரியங்கள் இருக்கு. ஆனா அது நிறைவேறணும்னா நீ வெயிட் பண்ணணும். எதுக்கு வெயிட் பண்ண தெரியுமா? ஹோலி ஸ்பிரிட் உனக்குள்ள வர்றதுக்கு. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள போய் காத்திரு அப்படின்றார். அவன் காத்திருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அத்தனை பேர் நடுவில் எழுந்து நிற்கிறார். அவன் வலையில் மூவாயிரம் ஆத்மாக்களை கர்த்தர் பிடிக்க வைக்கிறார்.
வார்த்தை பொய் சொல்லாது, வார்த்தை நிறைவேற. ஆனா நிறைவேறுவதற்கு ஆவியின் மழை ரொம்ப ரொம்ப அவசியம். ஆமென். காத்திருக்கிற தேவ பிள்ளையே, நீங்க எதுக்கு வெயிட், எதுக்கு இனி கேட்கணும்னா, விதைக்கப்பட்ட வார்த்தை நிறைவேறுவதற்கு அந்த பின்மாரி மழை என் மேல் ஊற்றுவீராக. எத்தனை பேர் இன்னைக்கு கேட்க போறீங்க? நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார இந்த மாதம் முடிகிற இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறோம். ஆமே, இந்த மாதம் ஆரம்பம் முதலே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்று ஒரு மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவாராக. இன்று கர்த்தர் ஒரு மழையை பெய்ய பண்ணுவாராக. அதற்கு அடையாளமாய் வெளியில ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், விதைத்தது முளைக்க போகிறது, விதைத்தது முளைக்க போகிறது, விதைத்தது முளைக்க போகிறது, விதைத்தது முளைக்க போகிறது, விதைத்தது முளைக்க போகிறது. நம்புறவங்க மாத்திர கரங்களை தட்டி ஆவில நிறைந்து கொஞ்சம் அபிஷேகத்தோடு லிகரப சந்தல ரியதரப உதரா அவர் ஊட்ட போகிறார், ஊட்ட போகிறார். காத்திருந்த உண்மையில் ஒரு அபிஷேக மழை, ஒரு பின்மாரி மழை கர்த்தர் இப்பொழுது ஊட்ட போகிறார். விதைத்தது முளைக்க போகிறது. Glory, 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 glory. ரிகாராபா சந்தாலா ரியாதரா. ஊட்ட மட்டும் அது அப்படியே இருக்கும். அப்பொழுது ஊட்டப்படும் வேளையில் அந்த வனாந்திரம் வயல்வெளியாய் மாறும். Glora kala shatala riadala rabo lebra mahandala rika shatala riatala rabo. Hallelujah, hallelujah, hallelujah. Amen, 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 amen. மழை பெஞ்சிடுச்சுன்னா அத்தனை கண்களும் காணும் என்ன விதைக்கப்பட்டது என்பதை. ஆமென். இப்ப எல்லாரும் கேட்க போகிறோம். நான் கொஞ்ச நேரம் உங்களை ஜெபத்தில் நடத்தும்படி ஏவுகிறேன். இந்த ஒரு வார்த்தை தான் ஆவியானவர் இந்த வாரத்தின் இந்த வாரத்தின் ஆரம்பத்திலிருந்தே பேசிக் கொண்டிருந்தார். காத்திருக்கிறது வீண் போயிடக்கூடாது, காத்திருக்கிறது வீண் போயிடக்கூடாது. விதைச்சிட்டீங்க ஆண்டவரே, இப்ப இனிமே மழையே பெய்ய பண்ணுவீராக. உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் இருந்துக்கலாம். முழங்கால் போடணும் முழங்கால் போட்டுக்கலாம், எழும்பி நிக்கணும் எழும்பி நின்னுக்கலாம். ஆனால் காத்திருக்கிற தேவ பிள்ளைங்க விசேஷமாய் பல நாட்களாய் பல ஆண்டுகளாய் வார்த்தை தந்தவர் பொய் சொல்ல மாட்டார். வார்த்தை விதைத்தவர் வீணாய் விதைக்கவில்லை. உன்னில் முளைக்க வேண்டும் என்பது தேவ திட்டம். ஆனால் மழைக்காக நீ தான் காத்திருக்கணும். நீ வேண்டிக்கொள் என்று சொன்னார். நீ வேண்டிக்கொள், பின்மாறி மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பின்னார்க பின் பின்மாறி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவர் அவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு கட்மழையை கட்டளையிடுவார். உன்மேல் விதைக்கப்பட்ட வார்த்தை இன்று முளைக்கணும். இனி தாமதிக்க வேணாப்பா, இன்று அதை முளைக்க பண்ணுங்கப்பா. கேட்க தொடங்க எல்லாரும் கண்களை மூடி எல்லாரும் வாய்களை திறந்து என் மேல் அந்த அபிஷேக மழை பெய்யட்டும், என்னில் அந்த விதைக்கப்பட்ட வார்த்தை முளைக்கட்டும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். விட்டுக்கொடு, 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 விட்டுக்கொடு. இது ஒரு தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம். ஒரு பின்மாரி மழை, ஒரு பின்மாரி மழை, ஒரு பின்மாரி மழை. லா கராபலா சத்தலா ரிபலபோ லேப்ரா கபா சந்தா ராதாரா. ஒரு பின்மாரி மழை, ஒரு பின்மாரி மழை, ஒரு பின்மாரி மழை. அவனவனுக்கு பயிர் உண்டாக, அவனவனுக்கு பயிர் உண்டாக.
அவனவனுக்கு பயிருண்டாக ஒரு பின்மாரி மழை. This is your season. ரிகார பல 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 போ சந்தர பல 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 ப லிகர பல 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 போ சந்தரா. திட்டத்தோட நன்மை, தேவ திட்டத்தோட நன்மை முளைக்கிறது, முளைக்கிறது. பெற்றுக்கொள். தேவ பல அபிஷேகம் உன்மேல் ஊற்றப்படுவதாக, அக்கினி உன்மேல் ஊற்றப்படுவதாக. ஒரு பின்மாரி மழை பெய்ய பண்ணுகிறார். Glory, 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 glory. லாக்கா ராபா ஹந்தா லகதா சந்தர பல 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 பா. நீ கேளு, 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 கேட்டால் பெற்றுக்கொள்வா. கேட்டா இதோ மின்னல்களை உண்டாக்கி இதோ உனக்காய் மழையை பெய்ய பண்ண வைக்கிறார். Oh, thank you, Holy Spirit. விதைத்தவர் மழையை பெய்ய பண்ணுகிறார். விதைத்தவர் மழையை பெய்ய பண்ணுகிறார். Glory, glory. ரிபா ரா ஹந்தா ராகா ஷதா ரபலோ லிகர பல பல பலபோ ஷபர பல பல பலபோ. அபிஷேகம், அபிஷேகம், அபிஷேகம். உன் நுகத்தடிகளை முறிக்கிற அபிஷேகம், உன்னை செழிப்பாக்குகிற அபிஷேகம், உன்னை பலப்படுத்துகிற அபிஷேகம் இதோ உன்மேல் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுகிறது. Glory, glory. Karaba hanta rakaba shada raba ladara lebra baba baba ba rihadara lekha. உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது சபையே. உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. உன்னில் விதைக்கப்பட்ட விதை அழியவில்லை. இதோ முளைக்கிறது, முளைக்கிறது, இதோ முளைக்கிறது. வேர் பற்றி பலனால் நிரப்புகிற காலம், வேர் பற்றி பலனால் நிரப்புகிற காலம் இது. லகா ரேமா ஹந்த லேரே ஹந்த ரகா சந்தர பௌதர ஹந்தல போ ரிபலபா லிகர பல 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 போ சபர பல பல ப பல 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 தேவ பல தேவ அபிஷேகம். ஓ ராகா ரே சந்தர பல பௌதரி அதர பல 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 போ சப. ஹalleluya, ஹalleluya. ரிபா மஹந்த ரேகா சத்தர பல பௌதர ரிகா சத்தரா. நிலம் தாமே நீர் பாய்ச்சுகிறார், நீர் பாய்ச்சுகிறார். விளைய செய்கிறவர், விளைய செய்கிறவர் இதோ உன்னில் நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய நான் அதற்கு நீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இதோ உன்னை வேர்பட்டி கனி கொடுக்க வைக்கிறார். ரிகாபாரா சத்தரா பலத ரியத்தர பலபா லிப்ரா பல சத்தரா. ஆழத்தில் இருந்த இருள் விலகுகிறது, இருள் விலகுகிறது இயேசுவின் நாமத்தில. லிப்ராபா சத்தரா பல பர பல பர போ சபர பலபா. அபிஷேகம், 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 அபிஷேகம். ஒரு புதிய பலத்தை ஊட்டுகிறார், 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 ஊட்டுகிறார். பெற்றுக்கொள். தேவ கிருபை, தேவ அபிஷேகம் உன்மேல் ஊட்டப்படுகிறது. இதோ முளைக்கிறது, முளைக்கிறது, முளைக்கிறது. நீ காத்திருந்த காத்திருப்பு, நீ அழுத அழுகை. தோரா பல ஹந்தல ரபோ ரிபா ஷகதர பல லிப்ரா கபல லிப்ரோ ஷதல ரபா ரிகா.
சத்தரா ரிபா மஹந்தரா பாபா. வித்தியாசப்படுகிறது உன் நிலம், வித்தியாசப்படுகிறது. இதுவரை பார்த்த வறட்சி அல்ல, இதுவரை பார்த்த வறட்சி அல்ல. இதோ வனாந்திரமா, வனாந்திரத்தை ஏதேனாய் மாற்றுகிறார், வனாந்திரத்தை ஏதேனாய் மாற்றுகிறார். லிபரபா சந்தர பல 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 லிப்ரகம ஹந்தலரே. Glory, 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 glory. நிரப்புங்க, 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 நிரப்புங்க. லிட்டரலா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு தண்ணி உங்க மேல படு, ஒரு அபிஷேக மழை, ஒரு ஆனந்த மழை. நீ அழுத அழுகைக்கு மாறாய், நீ அழுத அழுகைக்கு மாறாய் ஒரு சந்தோஷத்தின் மழை. Jesus, Jesus. ரிகாபா ஷகதா ரபா. பார்க்க போகிறார் என்ன இந்த நிலத்தில் விதைக்கப்பட்டது என்பதை. இதோ சகல கண்களும் பார்க்க போகிறது. ஓ, இதுதானா? ஓ, பலன் உள்ளது, ருசி நிறைந்த ரசம், ருசி நிறைந்த திராட்சை பழங்கள். ரபலா சகதரா. உன்னில் விதைக்கப்பட்டது ஏதோ ஒரு விதை அல்ல, இதோ நல்ல ருசி நிறைந்த திராட்சை பழங்கள். ஹல்லேலூயா. உன்மேல் மழை ஊற்றுகிறார், உன்மேல் மழையை ஊற்றுகிறார். மழையை பெய்ய கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஒரு சில நிமிடங்கள் தான் இந்த ஜெபத்தை நடத்த விரும்புகிறேன். இனி ஒரு நாள் அல்ல, இனி ஒரு சந்தர்ப்பம் அல்ல. இதுவே ஒரு இரட்சணியத்தினால், இதுவே இரட்சணியத்தினால். எப்படி சிமியோன் ஆவியின் ஏவுதலினாலே, ஆவியின் ஏவுதலினாலே அவன் காத்திருந்த காத்திருப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்ததோ, இதோ இன்று சில காரியத்திற்கு உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி, உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி. ரிபாரா சாந்தாரா பலாதரே லிக்கரபலா. இனி ஒரு நாள் அல்ல, இனி ஒரு காலம் அல்ல, இதுவே உன் காலம், இதுவே இரட்சணியத்தினால், இதுவே உன்னுடைய நாட்கள். லிக்கரபல சந்தலரா ரிகாமா சந்தரா. உன்னுடைய சீசன் இது. அவன் அவனுக்கு தக்க பயிர் உண்டாக பலன், அவன் அவனுக்கு விதைக்கப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறுகிறது. நிரப்புங்க, நிரப்புங்க. என் மேல் அந்த மழையை பெய்ய பண்ணுவீரா, என் மேல் அந்த மழையை பெய்ய பண்ணுவீரா, என் மேல் அந்த மழையை பெய்ய பண்ணுவீராக. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறார், கேட்கிறவன் பெற்றுக் கொள்ளுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வார்த்தை அழியல, விதை சாகல, விதை முளைக்குது, விதை உயிர் பெறுது, விதை உயிர் பெறுது. லக்கர பல பர பலபோ சபர பல பர பலபா லிபர பலபோ சந்தர பலப உதரா லிக்கர பல கர பலபோ. விதை முளைக்கிறது, விதை முளைக்கிறது, விதை முளைக்கிறது, விதை முளைக்கிறது. யோ ரிகா, என் ஆவியிலே களி கூறுகிறேன். இது உனக்கான முளைக்கிற காலம். நீ முளைக்கிற காலம், நீ முளைக்கிற காலம்.